மல்லி சீரியலில் இன்றைக்கி என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இந்த ரேணுகாவோட அலம்பல் வேறு தாங்கவே முடியல. நாளுக்கு நாள் வந்து மல்லியை வெறுப்பேற்றுறேன் வெறுப்பேற்றுறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து ரொம்ப ஓவராக பண்ணிகிட்டு இருக்கிறத விட மல்லியை வந்து வேணும்னே வந்து கஷ்டப்படுத்திருக்காங்க. மல்லியை வந்து கஷ்டப்படுத்தணும், மல்லியை வந்து வீட்டை விட்டு அனுப்பணும் அப்படின்றதுக்காகவே வந்து விஜய்கிட்ட நெருக்கமாகிறது, விஜயை கல்யாணம் பண்ணிக்கிறது, விஜய் கூட இருக்கிற அந்த எல்லாம் வந்து இது பண்ணுறது, பேசுகிறது எல்லாமே வந்து மல்லியை டார்கெட் பண்ணுற மாதிரி தான் இருக்கே தவிர மற்றபடி வந்து விஜய்க்கு மேலே அன்பு இருக்கோ இல்லை விஜய் வந்து விஜய் கூட சேர்ந்து வாழணும் அந்த அக்கறையெல்லாம் வந்து கொஞ்சம் கூட யாருக்குமே கிடையாது. ரேணுகாவை தவிர ரேணுகாவும் சரி ராஜேஸ்வரியும் சரி இவங்க எல்லாருமே வந்து மல்லியை வந்து டார்கெட் பண்ணி தான் வந்து விஜயை வந்து எல்லாருமே இது பண்ணுறாங்களே தவிர விஜய் மேலே உண்மையான அக்கறை இருந்து பண்ணுற மாதிரி எனக்கு தெரியவே இல்லை. இன்றைக்கி என்ன இந்த ரேணுகா அலம்பல் பண்ணிகிட்ருக்கா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நல்லா வந்து புது பொண்ணு கல்யாணத்துக்கு எப்படி வந்து ரெடி ஆகுவாங்களோ அந்த மாதிரி வந்து ரெடி ஆகிடுறாங்க. டெய்லி வந்து ரெடி ஆகிடுறாங்க. ஏன்னா வந்து தான் அழகில் வந்து விஜய் வந்து மயங்கிடணும், அப்போ தான் வந்து அப்பயாவது வந்து நம்ம பின்னாடி வருவாரா அப்படின்னு சொல்லிட்டு வந்து எவ்வளவோ ட்ரை பண்ணிகிட்ருக்காங்க. நல்லா ரெடியாகி வந்துட்டு இப்போது நம்ம ஃபாரின்ல இல்லை வெளி ஊர்லலாம் நடக்கிற மாதிரி சங்கீத்து மெஹந்திக்கு எல்லாத்துக்கும் ஒரு ஒரு நாள் ஃபங்க்ஷன் வச்சு வந்து கல்யாணம் பண்ணிகிட்ருப்பாங்கள்ல, அந்த மாதிரி வந்து மேடம் வந்து நினச்சிட்டு ஒரு நாள் பாட்டு பாடுறது, ஒரு நாள் மெஹந்தி போடுறது, அப்படி இப்படின்னு சொல்லி பேசிட்டு விஜய் எனக்கு நீ தான் வந்து மெஹந்தி போட்டு விடணும் அப்படின்னு சொல்லிட்டு அடாவடியாக கேட்டு வந்து மல்லி முன்னாடியே வந்து வேணும்ன்ட்டே வந்து மல்லியை வயிறேறி வைக்கணும், மல்லியை வந்து கஷ்டப்படுத்தணும். மல்லி வந்து எவ்வளோ தான் வந்து வெளியே காட்டிக்கினாலும் தான் புருஷன் வந்து இன்னொரு பொண்ணு கூட வந்து இப்படி இருக்கிறது வந்து யாராலுமே ஏற்றுக்கவே முடியாது. மல்லியோட நிலைமையை வந்து இந்த இடத்துல வந்து நம்மளால் வந்து நல்லாவே புரிஞ்சுக்க முடியும். இந்த விஜயும் வந்து எப்படி இவ்வளோ அவாய்ட் பண்ணுறதுன்னு தெரியாமல் பண்ணுறாரா இல்லை வந்து ரேணுகாவை பிடிச்சே பண்ணுறாரா அப்படின்னு சொல்லி தெரியல. மெகந்தியும் வந்து வச்சு விடுறாங்க. நம்ம வீட்டில் இருக்கிற ஆம்பளைங்களுக்கெல்லாம் வந்து மெகந்தி வைக்கவே தெரியாது. அது எப்படி விஜய்க்கு மட்டும் எல்லா விஷயமும் வந்து தெரிஞ்சிருக்கு அப்படின்னு தான் தெரியவே இல்லை. நான் வச்சு விடுறேன் ரேணுகா அப்படின்னு சொல்லிட்டு வந்து ரேணுகாவுக்கு ரெண்டு கையிலையும் வந்து மெகந்தி வந்து வச்சு விடுறாங்க. மெகந்தி வந்து வச்சு விடுறது மட்டும் இல்லாமல் வந்து இவங்க ரெண்டு பேரும் வந்து பேசிகிட்டு இருக்கிறது, சிரிச்சு சிரித்து பேசிகிட்டு இருக்கிறது இல்லை, இது எல்லாத்தையுமே வந்து நம்ம மல்லி வந்துட்டு நின்றுட்டு பார்த்துட்ருக்காங்க. அங்கே வந்து எதுவுமே மல்லியால் பண்ணவும் முடியல, பேசவும் முடியல, அதை தடுக்கவும் முடியல. ஏன் நம்ம ஃபீல் பண்ணுறோம் அப்படின்றத கூட வெளியே காட்ட முடியல. ஏன்னா வந்து நம்ம ஃபீல் பண்ணுறோன்னு தெரிஞ்சால் வந்து இந்த ரேணுகா வந்து ஓவராக ஆடுவாளே அப்படின்றதுக்காகவே மல்லி வந்து தன்னோட ஃபீலிங்ஸ் எல்லாம் வந்து அடக்கிட்டு வந்து எப்பயுமே வந்து கிச்சனுக்கு போகிற மாதிரி போயிட்டாங்க. இந்த ரேணுகா வந்து அங்கேயும் விடாமல் போயிட்டு வேணும்ட்டு வந்து மல்லி கிட்ட வந்து மல்லி இந்த மாதிரி உனக்கு வந்து விஜய் வந்து உனக்கு மெகந்தி போட்டு விட்டுருக்காரா அப்படின்னு எல்லாம் வந்து கேட்டிருக்காங்க. நம்ம மல்லி இருந்துட்டு என் கல்யாணம் வந்து மல்லி வந்து இல்லை என் கல்யாணத்தில் வந்து இப்படியெல்லாம் வந்து எதுவுமே நடக்கலை, மெகந்தி நடக்கலை, ஒரு பாட்டு ஃபங்க்ஷன் எல்லாம் எதுவுமே நடக்கலை அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கு வந்து இந்த ரேணுகா வந்து என்ன சொல்லிட்டு இருக்கான்னா, அது எதுவுமே இதெல்லாம் எதுவுமே நடக்காமல் நடந்தால் அதுக்கு பேர் வந்து திருட்டு கல்யாணம் மல்லி, அப்போ நீயும் விஜயும் வந்து திருட்டு கல்யாணம் தான் பண்ணிக்கிறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு மல்லியை வந்து கஷ்டப்படுத்துகிற மாதிரி பேசிகிட்டு இருக்காங்க. இதுக்கெல்லாம் வந்து கண்டிப்பாக வந்து மல்லி வந்து அந்த இடத்துல வந்து ஒரு செய்கை வந்து செஞ்சு விட்டாங்க. என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, அவங்க ரேணுகா வந்து கவனிக்காத நேரத்தில் வந்து பின்னாடி வந்து மிளகா பொடி வந்து வந்து உடம்புல வந்து போட்டு விட்டாங்க. உப்பும் கொஞ்சம் போட்டு விட்டாங்க. ஏன்னா வந்து அதெல்லாம் வந்து உடம்புல பட்டா எரியும் அப்படின்றதுக்காக. உடனே வந்து உடம்பெல்லாம் எரிய ஆரம்பிக்கிறவர்களுக்குள்ளே இவங்க போயிட்டு கையை வந்து கழுவிட்டாங்க. கையை கழுவுனது மட்டும் இல்லாமல் மல்லிகிட்ட வந்து, மல்லி மெகந்தி எல்லாம் போயிடுச்சு, இப்போ என்ன பண்ணுறது மல்லி அப்படின்னு சொல்லிட்டு வந்து வேணும்ன்ட்டே வந்து மல்லிக்கிட்டே வந்து கேட்குறாங்க. உனக்கு இதெல்லாம் தேவைதான், பொண்ணாக இருந்தாலும் சரி பையனாக இருந்தாலும் சரி எல்லாருக்குமே வந்து ஒரு அடக்கம் வேணும். விஜய் வந்து உனக்கு போட்டு விட்டாரு, அதெல்லாம் ஓகே தான். உனக்கு அது உனக்கு சந்தோஷமாக இருக்குன்னா அது உன்னோட வச்சுக்கணும். சும்மா வந்து மற்றவங்களை வெறுப்பேற்றுறேன் அப்படின்ற மாதிரி எல்லாம் வந்து இந்த மாதிரி எல்லாம் பண்ணிட்டு இருக்காத, இந்த மாதிரி எல்லாம் பண்ணால் உனக்கு இப்படி தான் நடக்கும் அப்படின்னு தான் வந்து மல்லி வந்து சூப்பராக வந்து சொல்லிட்டாங்க. இப்போ மல்லி வந்து சைலண்ட்டாக இருக்காமல் இப்போல்லாம் வந்து பதில் கொடுக்கறது, பதிலுக்கு பேசுறது, இது எல்லாமே வந்து பார்க்குறதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கு. அது மட்டும் இல்லாமல் வெண்பாங்க வந்து டாடாக்கு இந்த வீட்டில் 2 ஒய்ஃப் இருக்கிறது எனக்கு சுத்தமாக பிடிக்கவே இல்லை மல்லிமா, நம்ம இந்த வீட்டில் இருக்கவே வேணாம், நம்ம இந்த வீட்டை விட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து வெண்பா வந்து சொல்லும்போது மல்லி வந்து இங்கே முடிவு எடுக்க என்ன எடுக்க போகிறான். அங்கே மல்லி வந்து இருக்கிறதுக்கான காரணமே வந்து வெண்பா மேலே இருக்கிற அன்பு, வெண்பாவை பார்த்துக்கணும் அப்படின்றதுக்காக தான் வந்து வெண்பா வந்து தன்னோட உயிர் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து வெண்பாவை பார்த்துக்கிறதுக்காக அந்த வீட்டில் வந்து எவ்வளோ எவ்வளோ பெரிய ப்ராப்ளம் வந்தாலும் எவ்வளோ டார்ச்சர் கொடுத்தாலும் வந்து தாங்கிட்டு அங்கே இருக்காங்க. இப்போ வெண்பாவே வந்து தான் அப்பாவை, சொந்த அப்பாவே இப்படி தப்பாக நினைக்கிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு மல்லி வந்து வீட்டை விட்டுட்டு போயிடுவாரோ, அவங்களுக்கு அவங்க அம்மா வந்துட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டு போயிடுவாங்களா, இல்லை இது வந்து ரேணுகா இல்லை, அதனால் வந்து நம்ம இந்த வீட்டை விட்டு எங்கேயும் போயிடக்கூடாது, இவளை நம்ம எப்படியாவது இந்த வீட்டை விட்டு துரத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு முயற்சிப்பாங்களா, இல்லை வந்து வெண்பா கஷ்டப்படக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு வெண்பாவையும் கூட்டிகிட்டு வந்து வீட்டை விட்டு போயிடுவாங்களா என்ன அப்படின்னு சொல்லிட்டு தெரியல. இதுக்கு எல்லாத்துக்கும் ஒரே பதில் வந்து ரேணுகாவுக்கும் விஜய்க்கும் கல்யாணம் நடக்குமா நடக்காதா? இந்த கல்யாணத்தில் தான் வந்து எல்லாரோட வாழ்க்கையும் வந்து அடங்கியிருக்கு. வெண்பா ஒரு பக்கம், மல்லி ஒரு பக்கம், ரேணுகா ஒரு பக்கம், ராஜேஸ்வரி ஒரு பக்கம். ராஜேஸ்வரி என்ன நினச்சிட்டு இருக்கான்னா, ரேணுகா வச்சு மல்லியை தூக்கிடலாம், அதுக்கப்புறம் வந்து நம்ம இந்த ரேணுகா வந்து ஏதாவது பண்ணிடலாம், இந்த கல்யாணத்தவே வந்து நம்ம பொய் கல்யாணம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து மாற்றி விட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் அதுக்கு மேலே வந்து நம்ம ரேணுகா இருந்துட்டு பிளான் பண்ணிட்டு இருக்காங்க. கல்யாணம் பண்ணிட்ட உடனே வந்து கண்டிப்பாக வந்து கல்யாணம் ஆச்சுன்னா ராஜேஸ்வரிக்கு எதிராக வந்து ரேணுகா திரும்ப தான் போகிறாங்க, ராஜேஸ்வரியும் வந்து ரேணுகாக்கு எதிராக திரும்ப தான் போகிறாங்க. ஆனால் ஒன்று என்ன, இந்த கல்யாணமே நடக்காது. ஏதோ சொல்லுவாங்களே, இல்லாததுக்கு வந்து சீரி சிங்காரிச்சிட்டு வராங்களே, அந்த மாதிரி தான் வந்து நடக்காத கல்யாணத்துக்கு இந்த ரேணுகா வந்து ஓவராக அலம்பல் பண்ணிட்டு ரெடி ஆகிட்டு மல்லியை வேணும்னே வெறுப்பேற்றிட்டு பார்க்குற நம்மளையும் வந்து வெறுப்பேற்றிட்டு வந்து தெரிஞ்சுட்டு தெரியுறா. இதெல்லாம் எவ்வளோ நாளைக்கு, அந்த ஒரு மாதம் எப்போ முடியுண்டா, அந்த கல்யாண நாள் என்னைக்கு வரும், இல்லை கல்யாணம் நடக்குதா நடக்க மாட்டேந்தா அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கணும். நம்ம எதிர்பார்க்கறதுக்கு ஆப்போசிட்டாக நடந்துருமா கல்யாணம்? ஒரு வேளை நடந்து ரேணுகாவோட ராஜ்யம் வந்து இன்னும் ரொம்ப நாள் வந்து நீடிக்குமா, இல்லை அதுக்குள்ளே வந்து சுடர் அப்படின்னு வந்து கண்டுபிடிச்சிருவாங்களா என்ன அப்படின்னு சொல்லி தெரியல. இதுக்கப்புறம் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம்.